ஓம் நம சிவாய. திருவெம்பாவை பாடல் இரண்டு, பாசம் பரஞ்சோதிக்கு. போன பாடலில் பார்த்த மாதிரி தோழிகள் வந்து உறங்கிக் கொண்டிருந்த அந்த பெண்ணை எழுப்ப வரா. அப்போ அது அதோட க தொடர்ச்சியாக அவ சொல்றா. முதலில் அவளை எப்படி கூப்பிடுறா அப்படிங்கிறத நேரிழையாய் அப்படின்னு மூன்றாவது வரியில் அந்த நேரிழையாய் அப்படிங்கிற அந்த வார்த்தை சொல்ற. நேரிழையாய் என்பது நல்ல அணிகலன்களை அணிந்த பெண்ணே, நீ வந்து முன்னெல்லாம் இரவும் பகலும் எனது அன்பு அந்த ஒளிப்பிழம்பான அந்த சிவனுக்கே அப்படின்னு நீ சொல்லுவ. பாசம் பரஞ்சோதிக்கு, அந்த ஒளிப்பிழம்பான அந்த இறைவனுக்கே எனது பாசமே பாசமெல்லாம் என்பாய், இரவும் பகலும் எனது அன்பு அவனுக்கே உரித்தானது என்பாயே பேசும்போதெல்லாம். இப்போது ஆரமளிக்கே நேசமும் வைத்தனையோ, இப்போ உன்னுடைய அந்த நேசம் மலர்கள் பரப்பியுள்ள இந்த படுக்கை மீது நீ அந்த நேசத்தை கொண்டனையோ, இறைவனை மறந்தனையோ அப்படின்னு அவ கேக்குறா. கேட்டோன்னு அந்த பெண் உள்ள உறங்கின்னு இருக்கிற அந்த பெண் அவ சொல்றா உள்ளேந்து நேரிழையீர் அப்படின்னு அவ பதிலுக்கு இவாளை கூப்பிடுறா. கூப்பிட்டு நல்ல அணிகலன்களை அணிந்த பெண்களே, சீச்சி இவையும் சிலவோ, நீங்கள் இறைவனை வணங்கணும்னு வந்துட்டு இறைவனை துதிப்பாடணும்னு வந்துட்டு வந்த இடத்துல என்னை இப்படி ஏசி என்ன அந்த மாதிரி என்கிட்ட பேசலாமா? இது உங்களுக்கு நான் இந்த பே என்னை ஏசும் இடம் இதுவோ, இதற்கான இடம் இதுதானா அப்படின்னு அவ கேட்க. சீச்சி இவையும் சிலவோ விளையாடி ஏசும் இடம் இதோ, என்னை விளையாடி என் என்கிட்ட என்னை ஏசக்கூடிய இடம் இதுவா, இது தகுந்த செயல்தானா அப்படின்னு அவ கேட்கிறா. அப்ப அந்த பெண்கள் சொல்றா, வெளியில இருந்து அதற்கு மறுமொழி சொல்றா, விண்ணவர்கள் ஏத்துதற்கு கூசும் மலர்பாதம் தந்தருள் வந் தந்தருள வந்தருளும். அதாவது வானிலுள்ள தேவர்களே நெருங்கி வணங்க தயங்கக்கூடிய அளவுக்கு அவ்வளவு உயர்ந்தவனான அந்த தேசன் சிவலோகன் தில்லை சிற்றம்பலத்துள் ஈசனார்க்கு, அதாவது அப்படிப்பட்ட அந்த பேரொளி பிழம்பான சிவலோகத்தினான தில்லை சிதம்பரத்தில் எம்மை காத்தருள தன் திருவடிகள், அவருடைய திருவடிகள் எவ்வளவு மகிமை என்றால் தேவர்களே அதன் அருகில் சென்று வணங்க தயங்கக்கூடிய அளவுக்கு அவ்வளவு மகிமை ப பொருந்திய உயர்வான அந்த திருவடிகளை எங்களுக்கு தந்தருளுவதற்காக அந்த இறைவன் தில்லை சிற்றம்பலத்தினுள் ஏகி இருக்கிறானே, எங்கள் அன்பெல்லாம் அவனுக்கே ஆனவை என்று அன்பார் யாம் ஆரேலோர் எம்பாவாய் அப்படின்னு அந்த பெண்கள் மறுமொழி சொல்வதாக இந்த இரண்டாம் பாடல் முடிவடைகிறது. திருச்சிற்றம்பலம் சிவசிதம்பரம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி, ஆரூரமர்ந்த அரசே போற்றி, சீரார் திருவையாரா போற்றி போற்றி.